உங்களுடைய உடலில் தேவையான தண்ணீர் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுடைய உடலே வந்து உடல் மொழியில் வந்து சொல்லும். அதை கவனிச்சுக்குங்க. என்னென்னு தெரியுங்களா? முதல் அறிகுறி என்னென்னா தலைவலிப்பது. இந்த இரண்டு பாகத்துலையுமே பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலைவலிப்பது. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா தலை பாரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. டல்லாக அந்த தலை வந்து காணப்படும். ரொம்ப பெயின் இந்த ஃப்ரண்ட் பக்கம் உங்களுக்கு ஏற்படும். இரண்டாவது, உங்களுக்கு மசில் பெயின் வந்து நிறைய காணப்படும். அதாவது இப்போ இந்த தசை பிடிப்பு இருக்கு இல்லையா, தசை பிடிப்பு அதிகமாக காணப்பட்டுச்சுன்னா உங்களுடைய உடலில் வந்து நீர் பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். நான்காவது, உங்களுடைய உதடானது ட்ரையாக காணப்படுவது, வெடுப்பாக காணப்படுவது. ஐந்தாவது, உங்களுக்கு வந்து ஒரு சோம்பலை உருவாக்கி கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் தூங்கணுன்னே தோணும். எந்த வேலையுமே செய்ய முடியாமல் ஒரு லேசினஸ் வந்து உங்களுடைய உடலில் வந்து ஏற்படும். ஆறாவது, உங்களுடைய யூரினுடைய அளவு வந்து குறைவாக காணப்படுவது. அந்த யூரினானது ரொம்ப டார்க்காக போக ஆரம்பித்தாலே உங்களுடைய உடலில் வந்து தேவையான நீர் சத்து இல்லைங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். தயவு செய்து தினந்தோறும் தேவையான தண்ணீர் குடிங்க.